அம்மா சிங்கார பலனார் போட காமெடி காலக்குறவல்லியாக மனத்து கண்ணில் வெக மரமாக விட்டாய். காலக்குறவல்லியாக மனத்து கண்ணில் வெக மரமாக நின்றாய். புள்ளி மயில் வேலனார். இங்கே வந்தாரோ பலனார்.
ஐயோ அப்பா, வந்து என்ன சப்புடப்பா.
ஏண்டாப்பா
என்ன மசருக்கு?
அருமை.
மனசு அடி வாங்கிட்டு அழுகுற ஏன்டாப்பாவா?
அப்ப நீ அடி வாங்கின, நான் சக்கரை தின்னுட்டு இருந்தேனா?
ஆ எதுக்கு?
என்னையும் அடிச்சு போட்டானா?
எப்ப அடிச்சான்?
இப்ப
நான் பார்க்கவே இல்லை.
சரி, இன்னொரு தப்பா அடிப்பாங்க பாத்துக்கோ.
இன்னொரு அடிக்க சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஏன்னா என்னாச்சு?
யார் அந்த ஆளு?
ஏன்னா இவர் தெரியாதா?
யாரு?
இவர் தெரியாதா? இவர் தெரியாதா உனக்கு?
உண்மையிலே தெரியல.
தெரியலையா?
ஆஹா,
இவர் தானே ராஜாவு.
என்னது அப்படின்னா?
ராஜாவு மன்னவர்.
ஓ, மண்ணு வாடுறவனா?
உங்களுக்கு தெரியாதாண்ணா? இப்போதான் ஒரு லோடு பண்ண வந்து தெரியலையா? பார்க்கலையா?
அட
மண்ணு வாடுறவர் இல்லைன்னா அவர் தான் ராஜா, பெரிய ஆளு.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா.
ராஜாவா? எந்த ஊருக்காரவன்?
எலிமேடு.
அடிச்சு பகட்டை போட்டு போடுவோம் தாயலி.
யாரையா?
யாரண்ணா?
உன்னல்ல அவனை.
ஓ அவர.
ஏண்டா அவன் எந்த ஊருக்காரன் எங்க இருந்து வந்துட்டு இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
ஆமா.
ஏய்,
கோவமலம் வருது, கோவமலம் வருது.
உன்னல்ல அவனை வந்து அடிச்சான அவனை.
அவன நான் கோவமலம் வருது.
ஆ ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
ஆ நான் வெள்ளை பண்ணி போடுவியா கரு பண்ணி போடுவியா?
என்ன பண்ணி போடுவான்? ஓ டே, அவன் அடிச்சதோட அதிகமாக அடிச்சிருவான்.
நீ தானே என்ன பண்ணி போடுவா அப்படின்னு.
என்ன பண்ணிடுவான் அப்படி மிரட்டிட்டு போறான்.
என்ன பண்ணிருவா? ஆமா.
ஒய்யால டேய், ஆளு பார்க்கறத இப்படி.
ஏ எப்படி
நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
அண்ணா வேற சாணி குழாயில் விட்டியா?
நான் சாமான் பார்த்த ஆள் இல்லை.
ஆ எப்படி?
ஆ எப்படி ஒரே கையில 5 பேர்த்த சமாளிப்பேன்.
ஆ எப்படி? சரி.
டேடா கை இழுத்துடுறா இழுத்துடுறா இழுத்துடுறா.
எதுக்குண்ணா இந்த வெட்டி வீராப்பு?
இல்லடா ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சி.
நான் இருக்கிறதே அரை நேரம் தானே ஓடுது.
ஒரு கையில
ஒரு 5 பேர் சமாளிப்பீங்க.
ஒய்யால ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறேன் நானு.
ஆ ஒரு 10 பேர்னா,
அப்ப 2 கையும் சேர்த்தா அட பரதேசி 12 10 தானா?
ஒரு 20 பேர்னா,
அட இறப்பான எடுப்பாட்டான 20 தானா?
ஒரு 30 பேர்னா,
அட முடிச்ச வைக்க மொல்ல மாதிரி 30 தானா?
ஒரு 40னா,
அட நாதேரிக்கு பிறந்தவன 40ஆ?
அதே இருக்கு பிறந்தவன் ஒரு 50.
ஆ ஐயோக்கு பையனை 50 தானா?
50 பத்தாதா?
ஏண்டா ஒரு கையில் 5 பேர் சமாளிக்கிறவன் 2 கை சேர்த்தா 50 தானா?
ஆ அண்ணா ஒரு கையில் 5 பேர் சமாளிக்க நீங்க.
ஆ
ஏப்பா
ஓய்,
2 கை சேர்த்தா சரியா 100 பேர் சமாளிப்பீங்கண்ணா.
ஆ 100 என்னடா 100?
100 பத்தாதா?
ஒரு கையில் 5 பேர் சமாளிக்கிறாள்.
ஆ ஆமா சேர்த்தா 100.
நல்லா கேட்டுக்கோ. 2 கை சேர்த்தா 100 என்ன?
ஆ சேர்த்தா
2 கை சேர்த்தா
ஒரு 200.
ஒரு ஆள் சமாளிப்புன்னு நம்ம தெரியல.
ஓங்க அறந்தானே வச்சுக்கோ.
ஏய் அந்த காலத்திலேயே எப்ப
ஓய், எப்ப
1900 சரி.
ஒண்ணுமில்லாத வருஷத்துல ஈக்கால் சூப்பு, ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்,
சூப்பு, சூப்பு,
எறும்பு,
எறும்பு முட்ரோஸ்டா,
ஆமா, கொசுவு குருமா,
குருமா,
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட், கொசு குருமா, இதை மூணை ஒட்டுக்கா தின்னுட்டு பட்டம் பகல் நட்ட நடு ரோட்ல கட்டெரும்பை கட்டி போட்டு வச்சோம்டா.
குருமா. அவ்வளோ பெரிய ஆளு. சரி, அப்பேற்பட்ட உடனே மிரட்டிட்டு போயிட்டாரு.
ஏய், அதுக்குள்ள பயந்துட்டு ஓடி போயிட்டான்.
பயந்துட்டு போனாரு.
ஆமா, எப்ப ஏ வர சொல்றா பாக்கலாம்.
வரேன்ட்டு போயிருக்காரு. வந்தாருன்னா கொன்னு போடுவாரு. இப்ப வருவாரு பாரு. ராஜா, நான் தாங்க.
யார் எங்கே? ஏய், யார் நீ?
ஓய், நான் தாங்க பின்னால் மதி.
பின்னால் மந்திரியா?
ஆமா,
பின்னால் மந்திரி நீ எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
என்னுடைய மந்திரி அதிசீக்கிரமாக நான் அழைத்ததாக அதிசீக்கிரமாக அழைத்துக் கொண்டு சீக்கிரமாக போடா, கூட்டு வாடா, போடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி அடிங்க குழாயில.
ஓ, யாரு?
கூப்பிடுறாரு ராஜா.
என்ன மயிருக்கு?
அதானா ராஜா, என்ன மயிறு கூப்பிடுற?
யாரா வயிறு கூப்பிடுறாரு?
அவங்க கேட்ட அவங்க அண்ணா, நீ கேட்ட அவரு தாண்டிக்கு வர்றாரு.
என்னன்னு கேட்ட?
என்ன மயிருக்குன்னு நீ தானே கேட்ட.
அப்படியா கேட்ட? டேய் பைத்தியக்கார, என்ன மயிறு கூப்பிடுறான்னு உங்கள்கிட்ட தானே சொன்னேன்.
சொல்லுன்னு அடிச்சு போட்டாருண்ணா.
வரத்துக்கு இல்ல, முக்கியமான வேலை இருக்குது.
ஏ, முக்கியமான வேலை.
என்ன பண்றது, அவர் தான் கேக்குறாங்க.
என்ன வேலை? என்ன வேலை?
பனை மரத்தை ஒட்டாங்கையில வேரோட புடுங்கி,
குடிங்க.
அந்த பணம் மரத்தை
ஆமா, அடியினுடைய கிள்ளிட்டு
ஆடு
சரி,
அது பனை மரத்துல பல்லு விளக்குற வரத்து டைம்னு சொல்லு.
அப்படியே சொல்றேன். மகாராஜா சொன்னாருங்க, இந்த பனைமரத்தை வேரோட புடுங்கி
என்ன
குடிங்க.
புடுங்கி இல்ல எரிஞ்சிட்டு.
அடி தள்ளி கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனைமரத்துல பல்லு வளர்க்குறான். வரதுக்கு டைம் இல்லை.
ஏய், என்னுடைய மந்திரி அல்லவா?
ஓய், ஆமாங்க.
எனக்கு இருக்கக்கூடிய பலம் அவனுக்கு இருக்கும்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரே பழம், புத்த பழம்.
என்னடா பலம்?
வாழைப்பழம்.
ஏய், வீரம் தீரம் உஜவன வராக்கிரியம் என்று சொல்லக்கூடிய அத்தனை அவனுக்கு இருக்கும்.
ஓய், ஆமா ஆமாங்க.
அதனாலே படபரத்திலே பல்லை விளக்கி விட்டு சீக்கிரமாக வந்து பார்க்க சொல்வோம்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டுங்க. அண்ணா, பல்லு வலிக்கிட்டியா?
ஓ,
வா போலாம், ஓடியா.
ஏடா பனை மரத்திலேயே பல்லோட கைகள் கழுவணுமா?
ஆமாண்ணா.
அதனால கைகள் கழுவணும்.
ஆ,
கிழக்கு மழை பெஞ்சு மேக்கிறது தண்ணி வந்து ஓய்,
ஓய், கிழக்கு மேல வந்து மேக அப்படியே தண்ணி வருவா.
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாகனம் சுத்திட்டு வர உடக்கிறாடா.
மூடி எடுக்கிற சாட்டை சரி சொல்லு.
கிழக்கு மழை பெஞ்சு மேகிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோணையாத்துல ஒரு காலில் தேக்கிட்டு காவிரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி எழுந்து இங்கிருந்து மேட்டூர் அணை நடந்து போயிட்டு தான் வரது டைம் சொல்லி போ.
மகாராஜா சொன்னாருங்க.
ஏய், அவன் என்னடா சொன்ன?
அவன் என்னை நக்க தாண்டா சொன்னான்.
தாயாளி
இல்லைங்க, கூட்டம் சொன்னாருங்க, நிக்க சொன்னாருங்க.
ஏய்
ஏங்க பல்லு வழங்கினாரு இல்லைங்க, கை கால் சுத்தம் செய்யணும்.
ஆமா.
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து
ஏன்னா கிழக்க மழை பெஞ்சா அப்புறம் மேகரம் தண்ணி வரும்.
அது எப்படி பள்ளங்கான வாரத்தில் வந்துச்சுங்க.
ஓஹோ சரி, பல்லாளிச்சு
ஓஹோ, கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்துல தெக்க கிழக்கு ஊத்தி தெக்க கோணை
ஆ ஆ டேய் கோணையாத்துல.
ஏய்
கோணை கோணையாத்துல ஒரு கால தேக்கி கையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாருங்க.
ஆ
மூஞ்சி கழுத்து தண்ணி வத்துல மேட்டூர் டேமுக்கு போறாங்க.
ஏண்டா கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டான், முகம் கழுவுறதுக்கு மட்டும் தண்ணி பத்தலன்னு இங்கிருந்து மேட்டூருக்கு போறான்.
ஓய், ஆமாங்க, ஆமாங்க.
அப்படியா?
ஆ
சரி, எங்கேயோ ஒன்று போய் மூஞ்சி கழுவிட்டு சீக்கிரமா வர சொல்றா.
ஆ ஆ வர சொல்கிறேன். அண்ணா மூஞ்சி கழுவுனியா?
ஆ ஏ பைத்தியக்காரா, மேட்டூர்ல போய் மூஞ்சிகளை சாப்பிட வேணாமா?
வா போலாம். வயிற்றுக்கு சோறு திங்கிற,
உன்னால பிய்யா திப்பேன்.
நான் பிய்ய திங்கிறேன்னா
அதான் திங்கிற, இப்ப சோறு திங்கிறேன்னா
வயிற்று சோறு திங்கிறியா புரோட்டா ஆம்லேட் திங்கிறியான்னு கேட்டேன்.
சாப்பிடணும்.
ஆ ஆ ஏய், இது சேர்த்து அடிப்பான அவன்.
அதனால கொட்டைக்காட்டில் போய் வாழை வந்து எதுக்கு கொட்டைக்காடு தாண்டி தானே வாழைத்தோப்பு இருக்குது.
ஒட்டக்காடு ஏரியா வேலை இல்லை. ஓ தாண்டி.
ஆ வாழை இலையை திருப்பி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நிலஞ்சோறாக்கி அதே எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாளுக்கு அம்மா ஏதோ பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறோம்.
ஆ ரைட்.
அடுத்த டைம்ல சொல்லி போ.
ஓய், வரவங்கெல்லாம் இப்படியே இருந்தா என்ன பண்ணுறது? மகாராஜா சொன்னாருங்க.
ஏய் ஏ
ஆ கை கால் நல்லா சுத்தம் செஞ்சுட்டாருங்க.
சரி.
பசி எடுத்துக்கிச்சுங்க.
அப்படியா?
ஆ ஒட்டக்காட்டில் போய் வாழை எடுத்துட்டு வந்து.
சரி.
ஓய், ஒட்டக்காடு தாண்டி
ஏய் கொட்டக்காட்டுல ஏதுல வாழையில உள்ள கூப்பிடுறாங்க, போடா.
கோயிந்தா கோயிந்தா.
வேற ஆள் வர சொல்லு, நீ சரியில்லை. ஏய் நீ இறங்கு வா, நீ வா, நீ வா, கூப்பிடுறாங்க வா. வா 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 வா, டக்குனு வா, டக்கு டக்குனு இறங்கி வா. ஓடியா ஓடியா.
சாமி, அவனை ஏயின்னு கூப்பிடக்கூடாதுங்க.
அப்படியா?
வணக்கம் வாங்க கவுண்டரு பூர்த்தி
ஆமா.
ஜமீன்தாருங்க.
கவுண்டரு.
ஏங்க
ஆ
ஏய் ஏதோ வாங்கி கட்டு எருமா.
ஆ
கட்டு கட்டு பட்டு பட்டு.
என்னாச்சு?
ஏய் ஏண்டா கொட்டக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வாழையெல்லாம் எடுத்துட்டு வந்து போய் கேட்டு வா போ.
ஆ ஆ
இந்தாடா டேய் இது கட்டுறா கட்டுறா.
இதுக்குதான் நம்ம பசங்க ரெடியாக இருக்காங்க.
சொன்னீங்க அவ்வளோ ஒரு பாதுகாப்பா.
போப்பா, கட்டிட்டே போப்பா.
ஓ காட்டிட்டு ஆக்குமா கேட்டு வா.
ஏன்டா பிரிக்கிறா டேய் அறிவு கட்ட முண்டமே.
ஓ சண்டலா அப்படியே கட்டுப்பா.
ஆ என்னடா சொன்ன?
ஆ அப்படி அப்படி கட்டுப்பா. கோஷியாட்டம்.
ஓய் கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புல வாழை இலையை திருப்பி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு
என்ன சொன்ன? ஆ சரி.
சே அவரு பாரு கேமரா
சோறாக்கி கறி நல்ல சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாளுக்கு கம்மி சேர்த்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறோம். அந்த டைம் இல்லை.
இது நம்மளுக்கு வசனம் பெருசாக இருக்குது.
வசனம் எப்படி
ஏங்க இங்கேருந்து போய் கொட்டைக்காடு தாண்டி வாழை தோப்பாமா, இலைய எடுத்து வந்து நனைஞ்சோறு ஆக்கி கறி குழம்பு ஆக்கி நாய்க்கு வச்சுட்டு பக்கத்தில் வந்து பழைய சோறு வாங்கி வேணாமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏண்டா கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு பாரு சோறாக்கி அதையெல்லாம் ஏன்டா அதையெல்லாம் எதுக்கு எடுத்து அதெல்லாம் எடுத்துக்கு போய் கேட்டு வாடா.
ஆ ஆமாம். தெரியலங்களே, அவன் தான் சொன்னான்.
சுடுசோறு தின்னா என்ன உனக்கு போடா.
சுசுறு போ.
ஏன்னா சுடு சோறு தின்னா
ஆ சுடியில் சூடு பிடிச்சிக்கப்படா.
நுனியில் சுடு பிடிக்காமா?
அப்படியா?
ஆமா.
அவளுக்கு சூடு பிடிச்சிருச்சு, உனக்கு சூடு பிடிக்கிறதுக்குள்ள சாட்டையான புரியுது.
ஆ
ஏய்
என்ன கூப்பிடுறாருங்க, கூப்பிடுறாரு.
ஓய் ஓய் டேய் சாப்பிடணும்னு வரலான்னு பார்த்தேன்.
ஆமா.
மதியமயக்கமாக இருந்தது.
சரி.
அதை படுத்துக்கலாம் சொல்லி ஒரு சாக்கு பீ போட்டு படுத்திருந்தேன்.
நாட்டம் அடிக்குமே.
சாக்கு பை படுத்திருந்தேன்.
சரி. ஆ.
எனக்கு நினப்படுத்துச்சு.
எதுக்கு?
எனக்கு சேலத்தில் ஒரு கூத்தியா இருக்கிறான்.
உனக்கு அல்லவா?
ஆ, அவன் மேலே நினப்படுத்துச்சு.
சரி. ஆ.
அவளை பார்த்தோன்னு கிளம்பிட்டேன்.
எதுக்கு?
எப்படி போகிறேன்?
எப்படி?
பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடி செதறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
லேட் ஆகு. ஆ. சரி. ஆ.
அதனால் கூத்தியால் போய் சீக்கிரம் பார்க்கணும்.
எப்படிடா போயிருப்ப?
எப்படி போகிறேன்?
எப்படி?
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு.
எடுத்துட்டு.
என்னது?
பெடல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு.
ஆ, அந்த சைக்கிளை தோல் மேலே செருப்படி தலை மேலே கூட எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோறு போட்டு சர்ட்டு போயிட்டு வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி விட்டு போட்டி நடையா நடந்து போயிட்டு வரது டைம்னு சொல்லி போ.
ஏன்னா இவ்வளோ அவசரம் சொன்னா எனக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் பொறுமையாக தான் சொன்னா.
பொறுமையாவா கூத்தியால பார்க்கறதுக்கு சைக்கிளை தூக்கி தோல் மேலே வச்சு செருப்பை எடுத்து.
ஆ. ஆ, அப்படி சொல்லு. சரி. வச்சு கம்மனா செருப்பு எடுத்து தலையில அடிச்சு சாவறினா
ஏப்பா
என்னன்னா இப்படி ரொம்ப சுலபமா சொல்றேன்?
நீ தான் பொறுமையாக சொல்ல சொன்ன.
ஒரு நிதானமா சொல்றேன்.
பெடல் இல்லாத சைக்கிளோட தோல் மேலே செருப்படி தலைவலது குறையாது கால் மாட்டி சிரிட்டு மூக்கு சொல்லிட்டு வெத்தலை ஜோறு சர்டிஃபிகேட் வெட்டி வேலை போட்டு கூத்தியாடு போயிட்டாட்டு.
ஆ. ஏன் வசன பாருண்ணா, உன்னோட சூப்பரா இருக்கு பாரு.
போன முறை இன்னும் காணவில்லை. எங்க போனா எங்க போனா எங்கடா போனா?
இல்லை வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சுங்க. ஏன் சொன்னாருங்க, சேலத்தில் வந்து சிந்தாமணி ஒரு கூத்தியா இருக்குதாம்மா.
ஏய் யாருக்கு? கோமாளி கூத்தியாவா?
கோமாளிக்கு மந்திரிக்கு, கோமாளிக்கு மந்திரிக்கு.
மந்திரிக்கு.
ஆமாம்.
கோமாளி இல்ல, மந்திரி இல்ல.
ஆஹா, மந்திரிக்கு. அதனால அது பார்க்க போயிருக்காரு, வர டைம் இல்லைங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்.
ஏன் இவ்வளவு நேரம் இதான் பேசிக்கிட்டு இருந்தியா?
என்னோட வசனம் தாங்க.
உன்னோட வசனமா?
ஆமாம்.
நான் அவன் சொன்னதான் வசனம், உன் வசனத்தை எனக்கு அது கேட்டானு.
என் வசனம் தான் மெயின். பின்ன எதுக்கு கூப்பிடுங்க?
ஏய் அவன் என்ன சொன்னான் அதே மாதிரி சொல்லு.
அதே தான் சொன்னார்.
என்னது?
அது உங்களுக்கு காது அடிச்சுங்களா?
எனக்கு கேட்கலையே.
அப்போ நான் சொல்றது மூடிட்டு இருக்குதுங்க.
ஏடா கை கையெடு கையெடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ சொல்றது கேட்கறது ஏய் கூத்தியா
அப்புறம் என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? ஓய்.
போயா.
கூத்தியா பாக்கிறதுக்கு போயிட்டானா?
ஆமா.
சீக்கிரமா பாத்துட்டு வர சொல்றப்பா.
அவன் சொல்றது கேட்கல.
என்னவே
டேய் வந்துட்டியா? போடா சாமி.
ஏய் ஏய் நீ தான் போ, நீ போ, நீ போ.
ஓ போய் கேட்டு வா, நான் தண்ணி கொடுக்க வந்தேன். அப்படியே நோகாம எங்கேயே வாங்க விட்டுவ.
டேய் கூத்தி எப்படி போயிட்டியா?
ஆ, ஏங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
போய் ஆ ஏடா பைத்து பிடிச்சவனா?
எதுக்கு?
எதுல கத்தல மேலே போடுறான்?
ஏன் கூத்தியாவிட எப்படி எப்படி உனக்கு என்ன?
சரி.
உங்க ஆயாவோட ஆயா கட்டியே வந்து படுத்தேன்.
இல்ல
அதனால ரொம்ப நாளைக்கு பார்த்து ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்து ஆசை அதிகமாக முகம் முத்தி போய் எனக்கு ஜன்னி முகம் ஜன்னியில் இருக்குது வரமான்னு சொல்லி போ.
இதே சொல்லட்டுமா?
அப்படியே சொல்லு, எனக்கு ஜன்னி பிடிச்சிருக்குது.
வா வா வேகமா வா.
ஏங்க வேகமாக தான் வரேன்.
ஏ ஆமா.
இங்க கூத்தியா வீட்டு போனாங்களா? ஐயா மோத்து அம்மா பார்த்து, அம்மா மோத்து ஐயா பார்த்து, அவர் முகஜாண்டி பிடிச்சி இருக்குதாங்க.
ஏ ஏ முகத்தை பார்த்ததுக்கேவா?
ஆ பார்த்ததுக்கு அந்த மூஞ்சி அந்த அளவுக்கு அழகா இருந்திருக்குது.
அப்படியா?
ஆமாங்க.
ஏய் முகரச்சண்டி வந்துட்டு ஏன்னா நீ அவனை தூக்கிட்டு வராம அப்படியே வந்துருக்கிறியா?
போய் இல்லையா தூக்கிட்டு வரேன்.
போய் சீக்கிரம் தூக்கிட்டு வா, அவனுடைய கண்ணுக்கு மருந்து போடணும் போ.
ஏன்னா உன் கண்ணுக்கு இது போடுறாராமா?
ஏன்னா தண்ணி இருந்தா கூட விட மாட்டாரா?
வா, எப்படி?
ஒண்ணு பண்ணு, தலை தலையை அடிச்சுட்டு ஐயோ அம்மான்னு லவலவான்னு கத்திக்கிட்டு போ.
சரி, ஆ
ஏன்டான்னு கேட்பான். இங்கிருந்து போறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி
செத்தே போயிட்டான்னு சொல்லி
வேலையா முடிஞ்சது போ.
உன்னையும் தொலைவ மாட்டான், என்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான்.
எப்படிண்ணா ஐயோ அம்மாண்ணா?
ஆ
ஐயோ அம்மா ஐயோ அம்மா.
ஏய்,
ஏன்னா எப்படி
இப்படி போனா நம்புவானா? பதறிக்கிட்டு போ, அவரே பயப்படுற மாதிரி பதட்டமா.
பாத்துக்கோ. ஐயோ ஐயோ அம்மா,
ஏன் அங்கிருந்து ஓம கூவியாடு வந்து இங்க வந்து தண்ணி விட்டு ஐயோ அம்மா. அல்ல டேய்,
இல்ல
அடி பத்தல.
என்ன இருக்கிற?
நீங்க சிரிக்கிறீங்க அப்ப எனக்கு என்ன தெரியும், நானும் சிரிக்கிறேன்.
நான் சிரிப்பேன், என்னன்னு தெரியாம நான் சிரிப்பேன். நீ போய் கேட்டு வந்து
நீங்க சிரிக்குமா நான் சிரிக்கிறேன் தானே?
ஏய் தண்ணி வந்து
ஓய், நீங்க சிரிக்குமா நான் சிரிக்கணும்.
ஏப்பா பாத்துக்கிறேன்.
இப்ப யாருப்பா இதுல கோமாளியே?
இவன் எல்லாம் வெளியே வந்து என்னையவே பறிச்சுட்டு இருக்கிறவன். ஏடா டேய், ஏடா நீ அவனுக்கு ஜன்னி வந்துருச்சுன்னு சொன்ன.
ஆமாங்க, ஆமா.
ஜன்னி வந்தவன் நீ பதறி தானே வரலாம். இங்க வந்து எனக்கு தான் ஏடா சிரிக்கிறது அவனை கூட்டிட்டு வந்து நான் சிரிப்பேன்.
நீங்க ஏன் சிரிச்சீங்க?
ஏவாயே நீ எனக்கு கீழே வேலை செய்யறவன்.
அப்ப என் வயல் நானும் சிரிப்பேன்.
நீ எல்லாம் சாட்டை எதிர பிடிக்கிற? சாட்டை எதிர பிடிக்கிற? ஏய் சாட்டை எடுத்து ஓங்குற நீ.
இரு இரு, ஓங்கலிங்க கையில் கொடுத்தா சொல்ல வர கேளுங்க.
ஏய் சாட்டை எதிர பிடிக்கிற? தள்ளுடா தள்ளுடா.
இருங்க இப்ப, இரு இருங்க.
தண்ணி இருந்துச்சு இல்லை உங்களுக்கு?
அந்த வசனம் பதில் நீங்க சொல்லு.
ஏய் கேட்கற பதில் சொல்லணும்.
நான் கேட்கற கேள்வி சொல்லு.
ஏய் நீ கேட்கற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்.
அப்ப நான் மயிர் கூட வரப்பட போ. நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லு.
ஏய் நில்றா ஆடா இங்க வந்து நில்றா. டேய்
நான் கேட்கற, நீங்க யாருங்க?
நான் மகாராஜா.
அப்படி விடுங்க, என் ரூட்ல வாங்க. நீங்க வந்து முதலாளி, நானு ஒரு வேலைக்காரன்.
ஆமா ஆமா,
முதலாளி சிரிச்சா நானும் சிரிக்கணும்.
முதலாளி சிரிச்சா நீ எல்லாம் பயிர் சிரிக்கிற.
ஆமா
அங்க பாரு.
உக்கர குந்தினா
சரி,
ஏய் இவன் யாருப்பா?
பாதியாரு
இருங்க, கூட்டியா தர விடுங்க.
போடா.
அவரு ஏடா
புரியுதா? என்னது
ஏடா ஜன்னி இருந்தாலும் பரவாயில்ல, நீ செத்தாலும் பரவாயில்ல, தூக்கிட்டு வர்ற பணத்தை.
பணத்தை ஊருக்காரங்க சார் ஆனால் ஆத்திர சுட்டு போடான்னு சொல்லி
ஆமா ஏங்க, அனாதை பணம் வச்சு சுட்டாங்க ஊருக்காரங்க.
அந்த இடத்துல சாம்பல் கழுவிட்டு வா சீக்கிரம்.
அது மழை பெய்ஞ்சு தண்ணி அடிச்சுட்டு போயிருச்சு.
மழை பெய்ஞ்சு தண்ணி அடிச்சு போயிருச்சுங்க. ஓய்,
ஏய் அந்த இடத்துல புல்லு முளைச்சிருக்கு, பிடிக்கிட்டு வா.
புல்லு கேட்குறேண்ணா, குதிரை எடுத்து போட்டாங்க.
குதிரை கருத்து போட்டாங்க,
ஏய் குதிரை கொண்டாடா.
குதிரை கொண்டாண்ணா ஊட்டி ரேஸு போயிருச்சு.
ஊட்டி ரேஸுக்கு போயிருச்சு.
ரேசு கூட்டு போனவர் கொண்டா.
ஏன்னா ரேஸுக்கு ஊட்டி போகிறான் போட தேட கூதி.
அவன் கொரோனா சிகிச்சை பெட்டில் கிடக்குறான்.
ஏய்
ஏய்
ஏய் வாடா டேய்.
ஏடா, நல்லா தான் காது கேக்குது, செவிடா நீங்க ரெண்டு பேரும் காது கேக்குதுண்ணா. அப்புறம் என்ன மயிர் என்ன கூப்பிடுற?
இங்க வந்து அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது?
அவன் தான் சொன்னான். ஓய், அரை மணி நேரம் இருக்கு.
ஏய் அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி எவ்வளவு அரை மணி நேரம் இருக்கும்ல?
ஆமா, நான் தான்.
கேட்குற கேள்விக்கு யார் பதில் சொன்னா? நீ இல்ல, நீ போய் கேட்டு வந்தால அங்க யார் செத்து போன எங்க வாய குழாயில இருந்து வந்து பதில்.
ஆ, அவர் தான் உங்க மந்திரி தான்.
போடா போடா டேய் போடா போடா போடா.
இரு.
பைத்தியம்.
போடு சாமி.
பிபி தேரா தில் வரி தீவானா, பிபி தேரா தில் வரி தீவானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, பந்தகைலா முஸ்பா புதானா,
தானா
அருமை அருமை.
பந்தகைலா முஸ்பா புதானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, ஹரே ராம் குடியோ கடாலி டானா, மேபோலி கெலானா மோய் முழிக்கலானா மகரு வச்சு ஆடேலி அயாதில்வானா, பந்தகைலா முஸ்பா புதானா, பந்தகைலா முஸ்பா புதானா,
தானா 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 தானா.
ஓஹோ,
அடனா உங்க ஆயா கிட்ட போனா.
அப்படி பொறுமையா
ஏய் பாட்டு பாடினது கேட்க நல்லா இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆயா கிட்ட போற அம்மா கிட்ட போற பாட்டு பாடுற.
ஏன் கடிக்கிறீங்க? ஐயோ, இவ்வளவு நேரம் கழிச்சு உங்க இப்ப பாக்குறல்ல, அதனால உங்களை இப்ப பாராட்டி ஹிந்தியில பாடுறேங்க.
ம். ஓ, இது ஹிந்தி பாடல்.
ஆ ஆ
ஹிந்தி பாட்டு எனக்கு தெரியாது.
அட ஹிந்தி தெரியாது, அப்ப வேற மொழியில பாடுறேன்.
ஆமா, வேற மொழியில பாடு.
கடல் அலைக்கன போனூரே காணா பொண்ணுனா போனூரே, கடல் அலைக்கன போனூரே காணா பொண்ணுனா போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும், 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே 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 கடல் அலைக்கன போனூரே, எவ்வளோ நக்கை போறீங்கோ, யாரு நக்கை போறீங்கோ, எப்ப நக்கை போறீங்கோ, எரு.
ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ.